அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2/2/2024 இன்று இரவு உணவு உண்பதற்கு முன் நீங்கள் சொல்ல வேண்டிய சிவ போற்றி. அன்பானவர்களே, மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி அன்று வருகின்றது. அதை முன்னிட்டு மகா சிவராத்திரிக்கு முந்தைய 41 நாட்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் சிவனுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும். மகா சிவராத்திரி இரவு நீங்கள் அத்துணை பேரும் அந்த பரம்பொருளின் அருளை உணர்ந்து அந்த அருளால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக கடந்த 28ஆம் தேதியிலிருந்து தினமும் இரவு சிவ போற்றிகளை சொல்லிட்டு இரவு உணவு சாப்பிடுங்க நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில் இன்று 2/2/2024 என்ன சிவ போற்றி சொல்லுங்கிறது இந்த ஆடியோவில் பார்க்கலாம். அடியேன் இன்று 6ஆம் நாள் விரதத்தில் இருக்கின்றேன். மகா சிவராத்திரியை முன்னிட்டு சிவராத்திரி இரவு வாட்ஸ்அப் குழு மூலமாக என் சிவசொந்தங்களுக்கு தீட்சை தருவதற்காக 41 நாட்கள் கடுமையான விரதத்தில் அடியேன் இருக்கின்றேன். இன்று 6ஆம் நாள் விரதம். இன்று இரவு உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக நீங்கள் சொல்ல வேண்டிய சிவ போற்றி ஓம் திருச்சிற்றம்பலம், ஓம் திருச்சிற்றம்பலம், ஓம் திருச்சிற்றம்பலம் என்று 11 முறை சொல்லிவிட்டு வடக்கு திசை பார்த்து அமர்ந்தோ நின்றோ சொல்லிவிட்டு இரவு உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருகின்றது. அன்று இரவு கண்விழித்து சிவபூஜை செய்வதால் என்ன நன்மைகள் நடக்கும் என்று வரிசையாக தினமும் உங்களுடன் நான் கலந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, மாசி மகா சிவராத்திரி பூஜை கண்விழித்து நீங்க செஞ்சீங்கன்னா அரசு வேலை கிடைக்கும் யோகம் ஏற்படும். அரசு வேலை தொடர்பான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அரசு வேலைக்காக நீங்க முயற்சி பண்ணி அந்த முயற்சி தடை பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நிச்சயமா அந்த தடை விலகி ஓடும். மற்றும் அரசாங்க வேலை, அரசாங்கத்திற்கு நீங்க ஏதாவது ஒரு வேலை தொடர்பாக அரசு அதிகாரிகளுக்கு, அரசு அலுவலர்களுக்கு நீங்க போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. மொத்தத்தில் அரசு சம்பந்தமான வேலைகளும் அது நல்லபடியா முடியும். மாசி மகா சிவராத்திரி இரவு கண்விழித்து நீங்கள் சிவபூஜை செய்தால். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த வருடம் மாசி மகா சிவராத்திரி இரவு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அற்புதமான 11 சிவ மகா மந்திரம், 4 ஜாமம் எளிமையா பூஜை செய்வது எப்படி மற்றும் சிவ ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி அனைத்தும் இந்த குழுவில் சேர்பவர்களுக்காக வழங்கப்படும். இந்த குழுவில் சேரும் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முத்தாய்ப்பாக அன்று இரவு 13 மணி நேரத்தில் 10 நிமிடம் உங்களுக்கு மானசீக சிவதீட்சை என்பதை வழங்க உள்ளேன். அதற்காகத்தான் அடியேன் விரதத்தில் இருக்கின்றேன். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர்பு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.